கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த முப்பத்தி ஆறாவது அதிகாரத்தில் பதிமூன்று வசனங்கள் உள்ளன. இந்த அதிகாரத்தில் செலோப்பியாத்தின் குமாரத்திகளுக்கு கர்த்தர் காணி ஆட்சியிலே சுதந்திரம் கொடுக்க சொன்னதினால் அந்த மனாசே புத்திரரின் பிதாக்களின் வம்ச தலைவர்கள் வந்து கேட்கிறார்கள், இவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தால் இவர்கள் வேறொரு கோத்திரத்தில் உள்ளவர்களை விவாகம் பண்ணினால் அந்த சுதந்திரம் அந்த கோத்திரத்தாருக்கு சென்று விடுமே என்று மோசேயிடம் வந்து கேட்கிற காரியங்களும் அதற்கு கர்த்தர் மோசேயின் மூலமாக கொடுக்கிற வாக்குகளும் பதில்களும் இந்த அதிகாரத்தில் பார்க்கலாம். யோசேப்பின் குமாரனுடைய வம்சத்தாரில் மனாசேயின் குமாரனாகிய மாகீருக்கு பிறந்த கீலேயாத்தின் வம்ச பிதாக்களான தலைவர் சேர்ந்து மோசேக்கும் இஸ்ரவேல் புத்திரருடைய பிதாக்களில் தலைவராகிய பிரபுக்களுக்கும் முன்பாக வந்து அவர்களை நோக்கி. இது நம்ம இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல பார்த்தோம். யோசேப்பின் குமாரனாகிய மனாசேயின் குடும்பங்களில் மனாசேயின் குமாரனாகிய மாகீரின் மகனான கிலேயாத்துக்கு பிறந்த ஏபேருக்கு புத்திரனாயிருந்த செலோப்பியாத்தின் குமாரத்திகளாகிய மக்லாள், நோவால், உக்லாள், மில்காள், திர்சாள் என்பவர்கள் என்று பார்த்தோம். இதுல வந்து யோசேப்பு, மனாசே, மாகீர், கீலேயாத், ஏபேர், செலோப்பியாத் ஆறாவது தலைமுறை. இவர்களுக்கு பிறந்த குமாரத்தி, இந்த செலோப்பியாத்துக்கு பிறந்த குமாரத்திகள் தான் இந்த ஐந்து பெண் பிள்ளைகளும். சீட்டு போட்டு தேசத்தை இஸ்ரவேல் புத்திரருக்கு சுதந்திரமாக கொடுக்கும்படி எங்கள் ஆண்டவனுக்கு கர்த்தர் கட்டளையிட்டாரே. அன்றியும் எங்கள் சகோதரனாகிய செலோப்பியாத்தின் சுதந்திரத்தை அவன் குமாரத்திகளுக்கு கொடுக்க வேண்டும் என்றும் எங்கள் ஆண்டவனுக்கு கர்த்தராலே கட்டளையிடப்பட்டதே. இதை அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள். மனாசேயின் கோத்திர பிதாக்கள் வந்து சொல்லுகிறார்கள், இப்படி கர்த்தர் ஆல்ரெடி சொல்லி இருக்கிறாரே, அவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு சொல்லி இருக்கிறாரே, அந்த சுதந்திரத்தை செலோப்பியாத்தின் சுதந்திரத்தை அவர்கள் அவருடைய குமாரத்திகளுக்கு கொடுக்கணும்னு கட்டளையிட்டிருக்கிறாரே என்னெல்லாம் சொல்லுகிறார்கள். இப்படி இருக்க இவர்கள் இஸ்ரவேல் புத்திரருடைய வேறொரு கோத்திரத்தின் புத்திரருக்கு மனைவிகளானால் அந்த குமாரத்திகளுடைய சுதந்திரம் எங்கள் பிதாக்களுடைய சுதந்திரத்திலிருந்து நீங்கி அவர்கள் உட்படுகிற கோத்திரத்தின் சுதந்திரத்தோட சேர்ந்து போகும். இப்படி எங்கள் சுதந்திரத்துக்கு சீட்டினால் விழுந்த பங்கில் இராமல் அற்று போகுமே என்று கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இஸ்ரவேல் புத்திரருக்கு யூபிலி வருஷம் வந்தாலும் அவர்களுடைய சுதந்திரம் அவர்கள் உட்பட்டு போன கோத்திரத்தின் சுதந்திரத்தோட சேர்ந்து போகும். இப்படி எங்கள் பிதாக்களுடைய கோத்திரத்தின் சுதந்திரத்திலிருந்து அது நீங்கி போகுமே என்றார்கள். அப்பொழுது மோசே கர்த்தருடைய கட்டளையின் படியே இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, யோசேப்பு புத்திரரின் கோத்திரத்தார் சொல்லுகிறது சரியே.
கர்த்தர் செலோப்பியாத்தின் குமாரத்திகளை குறித்த காரியத்தில் கட்டளையிடுகிறதாவது, அவர்கள் தங்களுக்கு இஷ்டமானவர்களை விவாகம் செய்யலாம். ஆனாலும் தங்கள் பிதாவின் கோத்திர வம்சத்தாரில் மாத்திரம் அவர்கள் விவாகம் செய்ய வேண்டும். இப்படியே இஸ்ரவேல் புத்திரரின் சுதந்திரம் ஒரு கோத்திரத்தை விட்டு வேறு கோத்திரத்துக்கு போகாதிருக்கும். இஸ்ரவேல் புத்திரர் அவரவர் தங்கள் தங்கள் பிதாக்களுடைய கோத்திரத்தின் சுதந்திரத்திலே நிலை கொண்டிருக்க வேண்டும். மோசே என்ன சொல்லுகிறார் என்றால், கர்த்தர் கட்டளையிட்ட விதமாக இந்த செலோப்பியாத்தின் குமாரத்திகள் வந்து மனாசே கோத்திரத்துக்கு உள்ளேயே அவர்கள் விவாகம் செய்து கொள்ள வேண்டும். அப்போ அப்படி செய்கிற போது, மனாசே கோத்திரத்துக்குள்ளே விவாகம் செய்கிற போது அந்த சுதந்திரம் இன்னொரு கோத்திரத்துக்கு போகாதிருக்கும். இஸ்ரவேல் புத்திரர் அவரவர் தங்கள் தங்கள் பிதாக்களின் சுதந்திரத்தை அனுபவிக்கும்படி இஸ்ரவேல் புத்திரருடைய ஒரு கோத்திரத்திலே சுதந்திரம் அடைந்திருக்கிற எந்த குமாரத்தியும் தன் பிதாவின் கோத்திர வம்சத்தாரில் ஒருவனுக்கு மனைவியாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். சுதந்திரமானது ஒரு கோத்திரத்தை விட்டு வேறொரு கோத்திரத்தை சேரக்கூடாது. இஸ்ரவேல் புத்திரருடைய ஒவ்வொரு கோத்திரமும் தன் தன் சுதந்திரத்திலே நிலை கொண்டிருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார் என்றான். அப்ப ஒரு கோத்திரத்தை விட்டு வேறொரு கோத்திரத்துக்கு சேரக்கூடாதது எது என்று கேட்டால் சுதந்திரம். கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செலோப்பியாத்தின் குமாரத்திகள் செய்தார்கள். செலோப்பியாத்தின் குமாரத்திகளாகிய மக்லாள், திர்சாள், ஒக்லாள், மில்காள், நோவாள் என்பவர்கள் தங்கள் பிதாவின் சகோதரருடைய புத்திரரை விவாகம் பண்ணினார்கள். அவர்கள் யோசேப்பின் குமாரனாகிய மனாசே புத்திரரின் வம்சத்தாரை விவாகம் பண்ணினபடியால் அவர்களுடைய சுதந்திரம் அவர்கள் பிதாவின் வம்சமான கோத்திரத்தோடே இருந்தது. எரிகோவின் அருகே யோர்தானுக்கு இப்புறத்திலுள்ள மோவாபின் சமனான வெளிகளில் கர்த்தர் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு விதித்த கட்டளைகளும் நியாயங்களும் இவைகளே. எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு ஒன்றுல அவர்கள் அந்த மோவாபின் சமனான வெளிகளில் பாளையம் இறங்கினார்கள். அப்போதிருந்து கர்த்தர் அநேக காரியங்களை, கட்டளைகளை, நியாயங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டு வந்தார். அதில் இதுவும் ஒன்று. இந்த அதிகாரத்தில் செலோப்பியாத்தின் குமாரத்திகள் தங்களுக்கு இஷ்டமானவர்களை விவாகம் செய்யலாம் என்றும், ஆனாலும் தங்கள் பிதாவின் கோத்திர வம்சத்தாரில் மாத்திரம் அவர்கள் விவாகம் செய்ய வேண்டும் என்றும் கர்த்தர் மோசேயின் மூலமாக கட்டளையிட்டார். செலோப்பியாத்தின் குமாரத்திகளும் யோசேப்பின் குமாரனாகிய மனாசே புத்திரரின் வம்சத்தாரை விவாகம் பண்ணினபடியால் அவர்களுடைய சுதந்திரம் அவர்கள் பிதாவின் வம்சமான கோத்திரத்தோடே இருந்தது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.